வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 3ல துணை பாடத்தில் நேர்மை நிறைந்த தீர்ப்பு அப்படிங்கிற பாடம் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு கதை. சரி, இந்த நேர்மை நிறைந்த தீர்ப்பு, நேர்மைனா என்ன சொல்லுங்க? நேர்மை அப்படின்னா ஆங்கிலத்தில் ஹானஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் இல்லையா? அதாவது நேர்மையாக சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பு, புரியுங்களா? அதாவது அந்த காலத்தில் இருந்த மன்னர்களாகட்டும் இல்லையா, அதே மாதிரி இந்த காலத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளாகட்டும், அவங்க சொல்லக்கூடிய அந்த தீர்ப்புகள் இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்புகள் வந்துட்டு சாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல் இல்லையா, ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு பார்க்காமல், அதே மாதிரி மொழி பார்க்காமல், இனம் பார்க்காமல், நாடு பார்க்காமல் இல்லையா, அவங்க செய்த செயல்களை கொண்டு அலசி ஆராய்ந்து ஒரு சரியான எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்ப்பு சொல்லணும். அதுதான் நேர்மை நிறைந்த தீர்ப்பு இல்லையா? அப்படி ஒரு தீர்ப்பை பற்றி தான் இந்த பாடத்தில் நாம படிக்க போகிறோம். பார்க்கலாமா? அப்படி அந்த நேர்மை நிறைந்த தீர்ப்பு யாரு சொன்னது, அப்படி தீர்ப்பு சொல்ற அளவுக்கு அங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். பாருங்க, இயல் 3 நேர்மை நிறைந்த தீர்ப்பு துணைப்பாடம். பாருங்க, பல ஆண்டுகளுக்கு முன் தென்பாண்டிய நாட்டை மங்கையர்க்கரசி என்பவர் ஆண்டு வந்தார் இல்லையா? தென்பாண்டிய நாட்டை மங்கையர்க்கரசி. பாத்தீங்களா? நீங்க எல்லாருமே வந்துட்டு ராஜராச சோழன், ராசேந்திர சோழன் இப்படிதான் நம்ம படிச்சுட்டு வந்தோம். முதல் முறையாக பாருங்க, ஒரு ராணி இல்லையா, பெண் ராணி அவர்கள் அந்த தென்பாண்டிய நாட்டை ஆண்டு வந்துட்டார் நம்ம படிக்கிறோம் இல்லையா? மங்கையர்க்கரசி. அவர் நீதியும் நேர்மையும் மிக்கவராக விளங்கினார் இல்லையா? அவர் ஆட்சியில் மக்கள் குறைவின்றி வாழ்ந்து வந்தனர். புரியுதுங்களா? அப்போ ஒரு நாள் கிராம தலைவர் ஒருவர் அரசியிடம் ஒரு வழக்கை கொண்டு வந்தார். அவருடன் 4 பேர்களும் அரண்மனைக்கு வந்தனர். அரசியை வணங்கிய கிராம தலைவர் தன் வழக்கை எடுத்துரைத்தார் இல்லையா? அதாவது அந்த தென்பாண்டிய நாட்டில் நிறைய கிராமங்கள் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு கிராம தலைவர் இருப்பார். அந்த கிராம தலைவரே வந்துட்டு அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லிடுவாரு. ஆனால் அந்த கிராம தலைவர்னாலேவும் தீர்வு சொல்ல முடியல. அப்படி ஒரு பிரச்சனை அந்த 4 பேத்துக்குள்ள. இப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்பா என்னால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல முடியல, நம்ம வந்துட்டு ராணிகிட்டே போயிடலாம் சொல்லி ராணிகிட்ட கூப்பிட்டு வந்துட்டு தன்னுடைய வழக்கை சொன்னாரு. என்ன வழக்கு பாருங்க.
செல்வந்தர் ஒருவர் அரிய சாதனை புரிபவர்க்கு 100 பொற்காசுகள் கொண்ட பொற்கிழி ஒன்றை பரிசளிப்பதாக அறிவித்து அதனை பஞ்சாயத்தாரிடம் கொடுத்தார். அந்த பொற்கிழியை பெறுவதற்கு இவர்கள் நால்வரும் போட்டி போட்டனர். நால்வருடைய அரிய சாதனையை கேட்ட எங்கள் ஊர் பஞ்சாயத்தினர் யாருடைய சாதனை சிறந்தது என்று முடிவு கட்ட முடியாமல் பரிசு தொகையை நால்வருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கலாம் என முடிவெடுத்தனர். அதாவது அந்த கிராமத்துல ஒரு செல்வந்தர் இருக்காரு. அவரும் வந்துட்டு நல்ல குணம் படைத்தவர். அவர் என்ன பண்ணாரு, நம்ம ஊர்ல வந்துட்டு யாராவது நல்ல சாதனைகள் பண்ணாங்கன்னா இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு இந்த 100 பொற்காசுகள், பொற்காசுகள் அது தங்க காசுகள் உள்ள அந்த பொற்கிழி இருக்கு இல்லையா, பரிசு தொகை, அந்த பொற்கிழியை நான் வந்துட்டு அவங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்ப அந்த ஊர்ல பார்த்தா 4 பேர் அந்த மாதிரி சாதனை பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த ஊர் மக்களுக்கு 4 பேர்த்துல யாருக்கு தர்றதுன்னு தெரியல. அப்ப அவங்க ஊர் மக்களும் என்ன பண்ணியிருக்காங்க, 25 தங்க காசுகளா 4 பேர்த்துக்கும் பிரிச்சு கொடுத்துடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. பாத்தீங்களா, இந்த அம்மா தான் மங்கையர்க்கரசி. அப்ப அப்படி முடிவு பண்ணோன்னேவன், ஆனால் இந்நால்வரும் அதற்கு உடன்பட மறுத்தனர். 4 பேர் என்ன பண்ணாங்க, ஐயோ நான் பண்ணதாங்க பெரிய சாதனை, இல்ல இல்ல நான் பண்ணதேங்க சாதனை, ஹலோ நான் பண்ணதேங்க சாதனை, இல்லைங்க நீங்க 3 பேருமே கிடையாதுங்க, நான் தாங்க அது அப்படின்னு சொல்லிட்டு உடன்பட மறுத்தனர். அவரவர்க்கும் தங்கள் சாதனையே பெரியது என்று கூறி பரிசு தொகை முழுமையாக தங்களுக்கே சேர வேண்டும் என்றனர். இல்லைங்க எனக்கு தான் நீங்க எல்லாத்தையுமே 100 பொற்காசுகளும் எனக்கு தான் தரணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் தாங்களே இவர்கள் செய்த சாதனையை கேட்டு விசாரித்து பொற்கிளியை யாருக்கு கொடுப்பது என்று சரியான தீர்ப்பளிக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டார் அந்த பஞ்சாயத்து தலைவர். அதனால நீங்க அந்த 4 பேர் சாதனையை கேளுங்க, நீங்களே வந்துட்டு யாரு சிறந்த சாதனை பண்ணாங்களோ அவங்களுக்கு 100 பொற்காசுகளை கொடுத்துருங்க. அப்படி இல்லையா 4 பேர்த்துக்கும் பிரிச்சு கொடுத்துருங்க, நீங்க சொன்னா அவங்க கேட்டுக்குவாங்கல்ல ராணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாயத்து தலைவர் சொன்னாரு. இப்ப அரசியார் அந்நால்வரையும் பார்த்தார். ஒவ்வொருவராக உங்கள் சாதனையை சொல்லுங்கள் என்று ஆணையிட்டார். இப்போ முதல்ல வந்து முருகேசன் என்பவர் தம் சாதனையை சொல்ல தொடங்கினார் இல்லையா. அப்ப முதல்ல முருகேசன் வந்து தன்னுடைய சாதனையை சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் ஒரு வியாபாரி, மளிகை கடை வைத்துள்ளேன். வியாபாரத்தில் முழு கவனத்தோடு ஈடுபட்டிருந்த போது சிறுமி ஒருத்தி ஒரு நாள் என் கடைக்கு வந்தாள். நான் கடை வச்சிருக்கேங்க, என் கடையில் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஃபுல்லாக நான் வந்து பயங்கர பிஸியாக இருந்தேன் கடையில். அப்போ ஒரு சிறுமி வந்தா, என் கடைக்கு வந்தா, கடையில் சில பொருள்களை வாங்கினாள். நான் வேலையில் மும்முரமாக இருப்பதை கவனித்து விட்டு பணம் கொடுக்காமல் நழுவ பார்த்தாள். நான் வேலையில் முழும்போதும் அங்கே இருந்தேன். அப்போ என்ன பண்ண, அவ பணம் கொடுக்காம போக பார்த்தா. அப்போது தெருவில் வந்த மாடு அவளை ஆவேசமாக முட்டுவதற்கு போனது. அப்ப என்னாச்சு, அவ போகும்போது ஒரு மாடு வந்து அவளை முட்டை வந்துச்சு. நான் பாய்ந்து சென்று அவளை காப்பாற்றினேன். நான் அவளை காப்பாற்றிட்டேன். இத்தனைக்கும் அவள் தந்தைக்கும் எனக்கும் நிலத்தகராறு உண்டு. அடிதடி வரை கூட போய்விட்டோம். அப்படி இருந்தும் அவளை நான் காப்பாற்றினேன். அதை கண்ட ஊர் மக்கள் எல்லாரும் என்னை பாராட்டினார்கள். ஓர் உயிரை காப்பாற்றியது, அதுவும் பகைவனின் மகளை காப்பாற்றியது பெரிய சாதனை இல்லையா? அதனால் தான் பொற்கிழியை எனக்கே கொடுக்க வேண்டும் என்கிறேன் என்று சொன்னார் முருகேசன். இல்லையா? அவங்க அந்த சிறுமியோட அப்பாவுக்கும் எனக்கும் பயங்கர சண்டை வேற, பிரச்சனை வேற இருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு என்கிட்ட பொருள்கள் வாங்கிட்டு காசு கொடுக்காம வேற போயிருச்சு. அதையெல்லாம் நான் மனசுல வச்சுக்கல. எனக்கு அந்த பொண்ணோட உயிர் பெருசா தெரிஞ்சதுங்க. அதனால நான் அந்த மாடு முட்டை வந்த போது அந்த சிறுமியை நான் காப்பாத்திட்டேன். அதனால ஊர் மக்கள் என்ன பண்ணாங்க, பரவாயில்லப்பா, சண்டைக்காரன் பொண்ணா இருந்தாலும் நீ வந்துட்டு உன் உயிரை கொடுத்து அந்த பொண்ணை காப்பாத்திட்ட இல்லையா, நீ பெரிய சாதனை பண்ணிருக்கையா அப்படின்னு சொன்னாங்க. அதனால எனக்கு தான் அந்த பரிசு தொகை தரணும் அப்படின்னு முருகேசன் கேட்டாரு. இப்போ இரண்டாவதாக கண்ணன் என்பவர் தன் சாதனையை சொல்லலானார். கண்ணன் சொல்றார், நான் ஒரு கவிஞன், பல பாடல்களும் கவிதைகளும் இயற்றியுள்ளேன். ஒரே இரவில் உலகம் வியக்கும்படியாக 100 செயல்களை கொண்ட ஆனந்த வாழ்வு என்ற காவியத்தை படைத்துள்ளேன். நான் ஒரு கவிஞன், நிறைய பாடல்கள் கவிதை எழுதியிருக்கேன். ஒரே இரவுல 100 செயல்களை கொண்ட ஆனந்த வாழ்வு என்ற காவியத்தை படைத்துள்ளேன். மக்கள் எல்லாரும் அதை விரும்பி படிக்கிறார்கள். ஒரே இரவில் இப்படி ஒரு காவியத்தை படைத்தது ஒரு இலக்கிய சாதனை அல்லவா? எனவே பொற்கிழி பெற முற்றிலும் தகுதி உள்ளவன் நான் ஒருவனே. இவ்வாறு தன்னிலை விளக்கம் அளித்தார் கவிஞர். இப்ப கவிஞர் அவர் யாரு? கண்ணன். அவர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை சொன்னாரு. இப்போ அடுத்ததாக மூன்றாவது ஆளு யார்? அவர் யாருங்க? கல்தச்சர் கந்தசாமி. கல்தச்சர் கந்தசாமி. கல்தச்சர் என்னன்னா, அதாவது கார்பெண்டர் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மர வேலை செய்பவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, மரத்தச்சர் அவங்க. கல்தச்சர் அப்படின்னா கற்கள் இருக்கு இல்லையா, சிற்பங்கள் செய்கிறது இல்லையா, குகை கோயில்கள் செய்கிறது, இவங்கெல்லாம் யாரு? கல்தச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் கந்தசாமி தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்ல ஆரம்பிச்சாரு.
அவர் தம் சாதனையை பற்றி சொல்லத் தொடங்கினார். கரடு முரடான பாறையையும் வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் எழிலான தூண்களாகவும் செய்யும் கல் தச்சன் நான். சிற்றுளியை கையில் எடுத்தால் போதும், அது பேசும், பாடும், நடனமாடும். பாறையை குடைந்து குடைவரை கோயில்களும் மண்டபங்களும் செய்துள்ளேன். நான் செதுக்கிய குகை கோவிலை கண்டு வியந்து பாராட்டாதவர்களே இல்லை. அது என் அரிய சாதனை. அதில் என்னை வெல்ல எவரும் இல்லை. எனவே பொற்கிழியை எனக்கு கொடுப்பதே பொருத்தம் என்றார் கல்தச்சர் கந்தசாமி. இப்ப கந்தசாமி அவருடைய சாதனையை அவர் சொல்றாரு. நான் எப்படிப்பட்டவன், நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. இப்போ நான்காவதாக முதியவர் ஒருவர் வந்தார். அவர் தமது சாதனை என்ன என்று சொல்லலானார். அப்போ சொன்னாரு, நான் சாதாரண ஒரு ஏழை விவசாயி. என் மூதாதையர் வழியில் எனக்கு கிடைத்த ஒரு காணி நிலத்தை நன்கு உழுது பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். என் மனைவி காலமாகிவிட்டாள். மனைவி காலமாகிவிட்டாள்னா இறந்துட்டான் இல்லையா? என் மகளும் நானும் தான் வயலில் உழைத்து வாழ்க்கை நடத்துகிறோம். வயலில் உழைத்து வாழ்க்கை நடத்துகிறோம். அதாவது விவசாயம் பண்ணி வாழ்க்கை நடத்துகிறோம். இருவரும் பாடுபட்டு வேலை செய்ததால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 3 மடங்கு விளைச்சல் கண்டுள்ளது இல்லையா? நாங்கள் 2 பேரும் ரொம்ப உழைச்சோம், ரொம்ப பாடுபட்டோம். அதனால என்னாச்சு, இப்போ போன வருஷம் 10 மூடை நெல் கிடைச்சிச்சுன்னா இந்த தடவை எவ்வளவு கிடைச்சது? 30 மூடை. எங்களுக்கு 3 மடங்கு விளைச்சல், 30 மூடை கிடைச்சிருச்சு. என் குடும்பத்திற்கு தேவையான நெல் போக மீதியை 10 குடும்பத்திற்கு விற்றேன். ஒரு காணி நிலத்தை கொண்டு 10 குடும்பத்தை காப்பாற்றியது என் சாதனை தானே என்று கேட்டார் முதியவர். இப்போ அந்த ராணி மங்கையர்க்கரசி அம்மா இருக்காங்க இல்லையா, சற்று யோசித்தார். பிறகு தம் தீர்ப்பை கூறலானார். அவர் சொன்னாரு, தன் உயிரையோ பகையையோ பொருட்படுத்தாமல் பாய்ந்து சென்று பகையாளி மகளை காப்பாற்றியது அரிய சாதனை தான். பகைவருக்கும் நட்பு காட்டுவது நமது பண்பாடு இல்லையா? பகைவராக இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணணும்? நட்பு பாராட்டணும். அது வந்து என்னது? நம்ம பண்பாடு. ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்றதும், அதாவது ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் நடக்குது. அப்ப ராவணனிடம் உள்ள ஆயுதங்கள் தீர்ந்து போச்சு. அப்ப ராமன் என்ன சொன்னாராம்? இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னாராம். என்றதும் சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல் அப்படின்னு ஒரு பாடல் வரி இருக்கு. என்ற பாடல் வரிகளும், அதாவது பகையே நீ வந்துட்டு சுற்றி நிக்காத, ஏன்னா என்னுடைய வேல் வந்து துள்ளி வருது, உன்னை அது கொன்றும், தயவு செஞ்சு போயிரு அப்படின்னு யார சொல்றாங்க?
பகையை, அந்த பகைனா எனிமிட்டி, பகையவே சொல்றாங்க. இப்படி நாம வந்து பகைவருக்கும் நட்பு காட்டுவது நமது பண்பாடு, நமது கல்ச்சர் இல்லையா என்ற பாடல் வரிகளும் பண்பாட்டையே வெளிப்படுத்துகின்றன. எனவே பகைவரின் மகளை நீர் காப்பாற்றியது நமது பண்பாட்டு செயலே தவிர புதிய சாதனை ஏதும் இல்லை அப்படின்ட்டாங்க. நீ பண்ணது வந்துட்டு நம்ம பண்பாடு, நம்ம பண்பாடுங்கிறது நம்ம ரத்தத்துல ஊர்னது, அது சாதனை இல்லையா, அது சாதனை கிடையாது. நமது பண்பாட்டு பிரகாரம் நீ ஒரு நல்ல செயல் பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து கவிஞர் ஒரே இரவில் 100 கவிதைகளை புனைந்து காவியம் படைத்துள்ளதாக சொன்னார். சோழ நாட்டில் இருந்த பெண் கவி ஒருவர் ஒரே இரவில் 1000 கவிதை புனைந்து காவியம் படைத்தது பழைய செய்தி. எனவே ஒரே இரவில் நீர் 100 கவிதை புனைந்து காவியம் படைத்ததை அரிய சாதனையாக ஏற்க முடியாது. அப்ப அவங்க சொன்னாங்க, சோழ நாட்டுல ஒரு பெண் கவி 1000 கவிதைகள் எழுதியிருக்காங்க, நீங்க 100 கவிதை தானே படிச்சிருக்கீங்க, எழுதியிருக்கீங்க, அது ஒன்றும் சாதனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பார்த்தா அடுத்ததாக யார் இருக்கா? கல்தச்சர் கந்தசாமி. அப்போ அடுத்ததாக கல்தச்சர் பாறையை குடைந்து பார்ப்போர் வியக்கும் வகையில் குடைவரை கோவில் உருவாக்கியதை ஒரு சாதனையாக சொன்னால், மாமல்லபுரம் கோவில்களும் திருச்சி பல்லவர் கால கோவில்களும் அழகிய குடைவரை கோயில்களே. எனவே இவர் செய்தது புதுமையான சாதனை அன்று. நீங்க பண்ணதெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டாங்க. மாமல்லபுரத்துல இருக்கு இல்லையா, திருச்சியில இருக்கு இல்லையா, அதனால இது வந்துட்டு புதுமையான சாதனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நாலாவதாக முதிய விவசாயி தமது ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார் இல்லையா. விவசாயம் பண்றது எவ்வளவு கஷ்டம், அவ்வளவு உழைக்கணும், மழை வரணும் இல்லையா. அதே மாதிரி பூச்சி புழு அந்த விவசாயத்தை பாதிக்காம இருக்கணும் இல்லையா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு அந்த மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். உண்மையில் இது பெரிய சாதனை தான். எந்த அளவிற்கு பாடுபட்டு உழைத்திருந்தால் இந்த அளவு பலன் காண முடியும் அதேன்னு சொன்னாங்க. அவர் எந்த அளவு உழைச்சிருக்கணும் அந்த முதியவரும் அவருடைய மகளும். அப்போ அவரது உழைப்பால் மேலும் 10 குடும்பங்களுக்கு பயன் கிடைத்துள்ளது இல்லையா. அவர் உழைத்த உழைப்பினால அந்த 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 உழைப்பினால கிடைத்த அந்த விவசாய பொருள்கள்னால, அந்த விவசாய தானியங்கள்னாலேயோ இல்லை காய்கறிகள்னால மேலும் 10 குடும்பங்கள் பயன் பெற்றிருக்கு. விவசாயிகள் ஒவ்வொருவரும் இப்படி சாதனை செய்தால் நாட்டில் பஞ்சம் பசி இருக்காது. விவசாயிகள் ஒவ்வொருத்தரும் இப்படி பண்ணாங்கன்னு வைங்க, இந்த நாட்டில் பஞ்சம் இருக்காது, பசி இருக்காது இல்லையா? எனவே பொற்கிழி பெற தகுதியானவர் இவர்தாம் அப்படின்னாங்க இல்லையா? அதனால இந்த 100 பொற்காசுகளை கொண்ட பொற்கிழி பெற தகுதியான ஆள் யாரு? விவசாயி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கே பொற்கிழியை வழங்க ஆணையிடுகிறேன் அப்படின்னு சொல்லி என்று நேர்மை நிறைந்த தீர்ப்பை வழங்கினார் மங்கையர்க்கரசி. அவரது தீர்ப்பை கேட்டு மக்கள் எல்லாரும் அவரை வாழ்த்தினர் அப்படின்னு இந்த பாடம் முடியுது. அதாவது சாதனைகள் வந்துட்டு பல சாதனைகள் இருக்கலாம். அந்த சாதனைகள் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான சாதனைகளாக இருக்கலாம், இல்லாட்டி புதிய புதுமையான சாதனைகளாக இருக்கலாம். ஆனால் எல்லா சாதனைகளையும் கடந்து விவசாயம் பண்ணுறது இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்துட்டு மிகப்பெரிய சாதனை. இப்போ இது வந்துட்டு அந்த காலத்தில் நடந்த ஒரு உண்மையான நிகழ்ச்சியாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு கற்பனையான நிகழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் இந்த பாடத்தில் சொன்னது இந்த காலத்து வரைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விஷயம். இந்த காலத்திலையும் விவசாயம் பண்றதுங்கிறது அவ்வளவு பெரிய சாதனையாக இருக்கிறது இல்லையா? அதனால விவசாயிகள் தான் சாதனையாளர்கள், விவசாயம் பண்றது தான் மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிறதான் இந்த பாடத்தின் மூலம் நாம தெரிஞ்சுக்கிட்ட, இந்த பாடத்தின் மூலம் நாம புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதனால நாம என்ன பண்ணணும்? விவசாயிகளை மதிக்கணும், விவசாயத்தை மதிக்கணும். புரியுதுங்களா? சரி, இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல வர்ற வீடியோஸை நீங்க பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.